அஸ்வின் டைரக்ஷன்ல பிரபாஸ் நடிச்சு 3Dல ரிலீஸ் ஆயிருக்க கல்கி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்துல இருக்க குறைகள் என்ன, பாசிட்டிவ் என்ன, இந்த படம் நீங்க பார்க்கலாமா வேணாமான்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த படத்தோட கதை ஒரு புதுவிதமான ஒரு கதை. புதுவிதமான கதைன்னு சொல்றதுக்கு டிஃப்ரெண்டான லொக்கேஷன்ல டிஃப்ரெண்டா சொன்ன ஒரு மொக்க கதை. இந்த மொக்க கதையோட ஒன் லைன் என்னன்னா, இந்த கதையை 2898ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு கற்பனையான ஒரு உலகம். அந்த உலகத்துக்குள்ள ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒரு அடிமை தொழில் செஞ்சுக்கிட்டு அடிமையா இருக்க மக்கள் ஒரு சைடு, இவங்களை ஆள்ற விஐபி வில்லன்கள் ஒரு சைடு. வில்லன்கள் இருக்கிற இடத்துல எல்லா வசதியுமே இருக்கும். அந்த இடத்துக்கு பேரு காம்ப்ளெக்ஸ்னு சொல்றாங்க. அந்த காம்ப்ளெக்ஸுக்கு எப்படியாவது ஹீரோ போயிடணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. வில்லன் ஒரு சில விஷயத்துக்காக பெண்கள் எல்லாத்தையும் பிரெக்னன்ட் ஆக்கி ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருக்கு, அங்க அவங்கள வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இந்த படத்தோட ஹீரோயினி தீபிகா படுகோன் இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த இடத்த விட்டு இவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. இவங்கள ரொம்ப தீவிரமா வில்லன் கேங் தேடிட்டு இருக்காங்க. ஹீரோ கிட்ட நீ அவங்கள புடிச்சு என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீ ஆசைப்படுற மாதிரி காம்ப்ளெக்ஸுக்குள்ள உன்னை நானே போக வைக்கிறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹீரோவும் ஹீரோயினி தேடி போறாரு. இவ்வளவு தீவிரமா இவங்க ஹீரோயினி தேடுறதுக்கான காரணம் என்ன, இந்த படத்தோட ஹீரோவோட பின்னணி என்ன, ஹீரோயினியை காப்பாத்தினது யாரு, அவருக்கான பின்னணி என்ன. இதை தாண்டி கமலஹாசன், VijayDevarakonda, DulquarSalman இவங்களுக்கெல்லாம் இந்த கதையில ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. இவங்க மூணு பேருமே கொஞ்சம் சீன் தான் வருவாங்க. கொஞ்சம் சீன் வந்தாலுமே முக்கியமான இடத்துல அவங்கள ரிவீல் பண்ணி கதை சொன்ன விதம் படத்தை இன்ட்ரெஸ்ட் ஆகுனுச்சு. நான் இப்ப சொன்ன எல்லா விஷயத்தையுமே உள்ளடக்கிய ஒரு கதை தான் இந்த படத்தோட கதை. என்னதான் இந்த படத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் இந்த படத்துல இருக்க நெகட்டிவான சீன் நம்மள பொறுமையை சோதிக்கும், நம்மள கடுப்பேத்தும். அதனால இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு முதல்ல பாத்திரலாம். இந்த படத்தோட டைம் 3 மணி நேரம். கண்டிப்பா இவங்க இந்த படத்துல 3/4 மணி நேரத்தை கட் பண்ணிருக்கலாம். காமெடி பண்றேன்னு சில கேரக்டர் வச்சு சில சீன்களை வச்சிருக்காங்க. சுத்தமா சிரிப்பே வரல. அது எல்லாத்தையுமே அப்படியே கட் பண்ணி தூக்கி இருக்கலாம். பிரபாஸோட கேரக்டரே ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி தான் இருக்கும். அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா கொண்டு வந்திருப்பாரு. பிரபாஸ் வர சீனையே அங்கங்க கட் பண்ணி தூக்கி இருந்தாங்கன்னா இந்த படம் லேகா இருந்திருக்காது, லென்த்தும் கம்மியா இருக்கும். தேவையில்லாத இடத்துல தேவையே இல்லாத டைலாக் கொடுத்து அவர் சீன் பண்ணிருக்காங்க. அந்த சீன் எல்லாம் பயங்கர போரிங்கா இருந்துச்சு. இது பத்தாவதுன்னு ஹீரோவோட காரோட பேரு புஜ்ஜி. அந்த புச்சின்ற காருக்கு கீர்த்தி சுரேஷ் டப்பிங் பண்ணிருப்பாங்க. அந்த காரும் ஒரு சைடு பேசி பேசி அறுத்துட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே இவங்க ஸ்கிப் பண்ணி படத்தை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருக்கலாம். பிரபாஸோட ஆக்டிங், அவரோட உடம்பு இந்த படத்துக்கு ஒத்து போயிருந்தாலும் அவரோட ஆக்டிங் ஏதோ ட்ரை பண்றாருன்ற மாதிரி தான் இருக்கு. அந்த கேரக்டர் நம்மள பெருசா ஈர்க்கல. ஒரு சைடு அடிமைத்தனமா மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கான வேலை என்ன, அவங்களாம் ஏன் எப்படி இருக்காங்கன்றதுக்கு டீட்டெயில் இல்ல. எந்த அளவுக்கு இந்த படம் எனக்கு பிடிச்சிச்சோ அதே அளவுக்கு பிடிக்கலன்னு சொல்ற அளவுக்கு இந்த படத்துல நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு. இந்த படத்துல இருக்க பாசிட்டிவ் என்னன்னா 3D movie தான் அது. 3D எஃபெக்டோட தியேட்டர்ல இந்த படத்தை பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர், சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே சூப்பரா பண்ணிருந்தாங்க.
ஆக்ஷன் ஃபைட் சீனுக்கு இருக்க எடிட்டிங் கட்டு சூப்பராக இருந்துச்சு. எடிட்டிங்கில் ஆக்ஷன் சீனுக்கு கட் பண்ண மாதிரி பிரபாஸோட சீனையும் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ராமாயணத்தோட கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்டோரியை ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டோரியில கமலஹாசன், துல்கர் சல்மான், விஜய் தேவரகொண்டா இவங்க எல்லாமே இருப்பாங்க. இந்த படத்தில் வரக்கூடிய அந்த சீன் இந்த படத்தை தூக்கி நிறுத்துச்சுன்னே சொல்லலாம். கமலஹாசன் தான் கல்கி 2ஓட மெயின் வில்லன். கல்கி 2க்கு லீட்லாம் கொடுத்து முடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இருக்க விமர்சனம் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை அவங்க கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அந்த படமும் ஹிட் ஆகும். என்னதான் மொக்க கதையே இருந்தாலும், ஸ்கிரீன் பிளே சில இடத்துல லேக்கா இருந்தாலும், இந்த படத்துல இருக்க சில சீனுக்காக, இந்த படத்தோட 3D எஃபெக்டுக்காகவே இந்த படத்தை நீங்க தேட்டர் போய் பார்க்கலாம். இதுதான் பிரபாஸோட கல்கி. பாகுபலிக்கு அப்புறம் பிரபாஸுக்கு ஒரு பேசும் பொருளான படமா இந்த படம் மாறும்.